ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது சருமம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா கவனித்து பார்த்தோம்னா மூன்று தோடங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த வாதம், பித்தம், கபம். இதில் பித்த தோடம் அதிகரித்து இருந்தால் மசில்ஸ் வந்து துடிக்கிற மாதிரி இருக்கும். கண் ஓரமாக துடிக்குது, உதடு ஓரமாக துடிக்குது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம சரி செய்கிறதுக்கு ஃபேஸில் நிறைய ஹேர் க்ரோத் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க மைல்டாக. ஸோ இந்த அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்குது, மங்கு ஏற்படுது, முகத்தில் நிறைய பிம்பிள்ஸ், அதுவும் பெரிய பெரிய கட்டிகள் மாதிரி வந்து தழும்புகள் ஏற்படுது அப்படின்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ ஸ்கின் ஃபுல்லாக நமக்கு ட்ரைனஸ் இருக்குது, எக்ஸிமா கண்டிஷன் இருக்குது, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா தாராளமாக இதை நம்ம பயன்படுத்தலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சருமம் பொலிவாக இருப்பதற்கு என்ன செய்யலாம்? ஒரு சிலருக்கு முகத்தில் ஏற்படக்கூடிய மங்கு பிரச்சனை இருக்குங்க. இந்த மாசு மரு இல்லாத ஒரு கிளியர் ஃபேஸ் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணலாம்? ஸோ இதற்கான சிகிச்சைகள் நம்ம கிளினிக்கில் Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. So பெரும்பாலும் இந்த சரும பிரச்சனைக்கான தீர்வுகள் சித்த மருத்துவத்தில் நிறையவே இருக்குது. ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது சருமம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா கவனித்து பார்த்தோம்னா மூன்று தோடங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த வாதம், பித்தம், கபம். இதில் பித்த தோடம் அதிகரித்து இருந்தால் சருமம் தொடர்பான பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த பித்தம் அதிகரித்து இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா சருமம் வறண்டு ப்ளஸ் சில இடங்களில் நமக்கு எரிச்சல் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். ஸோ வறண்ட சருமத்தோடு எரிச்சலோடு இருக்கக்கூடிய சருமத்தையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த எரிச்சல் எதனால் ஏற்படுது? சில நேரங்களில் பார்த்தோம்னா எங்கேயாவது ஒரு இடத்துல மசில்ஸ் வந்து துடிக்கிற மாதிரி இருக்கும். கண் ஓரமாக துடிக்குது, உதடு ஓரமாக துடிக்குது, இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம சரி செய்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ஸோ பொதுவாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் தான் சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு. நமக்கு கழிவுகள் அதிகமாக இருந்ததுன்னா தோல்லையும் நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ உடல் கழிவுகளை நம்ம எப்படி வெளியேற்றுறது, சருமத்தை ஆரோக்கியமாக வைக்கிறது? முக்கியமாக பார்த்தோம்னா இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்கக்கூடியவங்களுக்கு சருமத்தில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. ஸோ அப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. சருமத்தில் நிறைய பாதிப்புகள் இருக்கும். ஸோ இரவு நேரத்தில் சரியான உறக்கம் இல்லாமல் இருப்பவங்களுக்கும் முகத்தில் பாதிப்பு ஏற்படுது. ஸோ இதை நம்ம சரி செய்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ஸோ பொதுவாகவே நமக்கு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்ருப்போம். அந்த சருமத்தில் வந்து லேசர் சிகிச்சை வரைக்கும் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா முகத்தில் அதிகமான ஹேர் க்ரோத் இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கிளினிக்லேயே நிறைய பெ பெண்கள் வந்து ட்ரீட்மெண்ட்க்கு வரும்போது ஃபேஸில் நிறைய ஹேர் க்ரோத் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க மைல்டாக. ஸோ இந்த அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருக்குது, மங்கு ஏற்படுது, முகத்தில் நிறைய பிம்பிள்ஸ், அதுவும் பெரிய பெரிய கட்டிகள் மாதிரி வந்து தழும்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க உணவு முறையில் என்னென்ன ஃபாலோ பண்ணலாம்? முக்கியமாக ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்குன்னா ஃபேஸில் நமக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ இந்த அன்வான்ட் ஹேர் க்ரோத்தை நம்ம சரி செய்கிறதுக்கான வழிமுறைகள் என்னன்றதை பார்க்கலாம். மங்கு பிரச்சனை இருந்தாலும் இதையே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இனிஷியலாக நம்ம ரெகுலராக இந்த மெடிசன் ஸ்பெஷலாக பல வருடங்களாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம், சரும சாந்தி சூரணம். இந்த சரும சாந்தி சூரணம் எதற்காகனா, பேசிக்காக நமக்கு வரக்கூடிய ட்ரை ஸ்கின் ப்ராப்ளம்ல இருந்து நம்ம உடலில் ஏற்படக்கூடிய பல வகையான பிரச்சனைகள், மங்கு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்ம முகத்தில் அன்வான்ட் ஹேர் க்ரோத் இருந்தாலும் சரி, இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு நமக்கு பயன்படுது இந்த மெடிசன் சரும சாந்தி சூரணம். ஸோ பேர்லேயே இருக்குது பாருங்கள், நம்ம சருமத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு பயன்படுது. இதில் முக்கியமாக சரும நோய்களை விரட்டக்கூடிய மூலிகைகள் தான் நம்ம சேர்த்து கொடுத்துட்ருக்கோம். முக்கியமாக பார்த்தோம்னா மாசிக்காய், தாண்டிக்காய், இது ரெண்டுமே நிறைய துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. ஸோ டேனின் அதிகமாக இருக்கக்கூடிய மூலிகை. இதனோட நம்ம கீழாநெல்லி முக்கியமான ஒரு மூலிகையாக நம்ம சேர்க்கிறோம். கீழாநெல்லி அப்படின்னு சொல்லும்போது இது வந்து பெஸ்ட் லிவர் டானிக் அப்படின்னு சொல்லலாம். கல்லீரலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு கீழாநெல்லி ஒரு முக்கியமான மூலிகையாக இருக்குது. ஸோ இதனோடு சேர்த்து இன்னும் சில மூலிகைகள் கலந்து, முக்கியமாக லவங்கப்பட்டை இதில் சேருது. ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரு மருந்தாக நம்ம பயன்படுத்தும் பொழுது நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக ஃபேஸ் பேக், ஸ்பெஷலாக ஃபேஸில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபேஸ் பேக் பற்றியும் இப்போ நான் சொல்கிறேன். ஸோ இதை நம்ம ரெகுலராக பயன்படுத்தும் பொழுது முகத்தில் நிறைய மாற்றங்கள் கிடைக்குது. ஸோ இதில் என்னென்ன மூலிகைகள் சேருதுன்றதை நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பரங்கி சக்கை, அதாவது பரங்கி பட்டை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதனோட பொடி, பரங்கிப்பட்டை பொடி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதுலையுமே தாண்டிக்காய் பொடி மற்றும் கடுக்காய் பொடி, இது மூன்றும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த மூன்று மூலிகையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது கிரேப் ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கிரேப் ஜூஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வந்து எலுமிச்சை சாறு இருந்தால் கொஞ்சமாக ஒரு நான்கு ஐந்து துளி எலுமிச்சை சாறு விட்டு கொஞ்சமாக ரோஸ் வாட்டர் விட்டும் அதை நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டெய்லி ஒரு அரை மணி நேரம் இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நல்லாவே நமக்கு ரிசல்ட் இருக்கும். ஃபேஸில் வந்து நிறைய ஒரு பிரைட்னஸ் வர ஆரம்பிக்கும். சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஸோ ஸ்கின் ஃபுல்லாக நமக்கு ட்ரைனஸ் இருக்குது, எக்ஸிமா கண்டிஷன் இருக்குது, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா தாராளமாக இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தொடர்ந்து இதை நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஃபேஸில் இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வாரம் இரண்டு முறையாவது ஸ்டீம் எடுக்கணும். ஸோ நீர் ஆவியில் நம்மளுடைய ஃபேஸை வந்து நம்ம காட்டிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டீம் எடுக்கும்போது சருமத்தில் டீப்பாக நமக்கு கிளென்ஸ் ஆக ஆரம்பிக்கும். சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு ஆழமாக நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வர ஆரம்பிக்கும். இதை வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ இன்டர்னலாக நம்ம எடுக்கக்கூடிய அந்த சரும சாந்தி சூரணம் அப்படின்னு சொன்னேன், இதுவுமே நமக்கு என்னென்னா நம்ம குடல் பகுதியை சுத்தம் செய்து சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணமாக்குறதுக்கு நமக்கு பயன்படுது. ஸோ இதை தாண்டி தினம்தோறும் நம்ம மாதுளை சாறு குடிக்கலாம். கொஞ்சமாக எலுமிச்சை சாறு பருகிட்டு வரும்போதும் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பைனாப்பிள் வாரத்துக்கு இரண்டு அல்லது மூன்று முறை பைனாப்பிள் சாறு நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஜூஸஸ் எடுக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனோட வேறு என்ன செய்யலாம்? நம்ம சருமம் பொலிவாக இருப்பதற்கு நிறைய பேர் வந்து ஏதோ காஸ்மெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ மாய்ஸ்சரைசர் க்ரீம் இது எல்லாமே யூஸ் பண்ணும்போதும் நமக்கு அந்த கெமிக்கல் ரேஞ்ச் என்னன்னு பார்த்துக்கோங்க. இது பேசிக்காக ஹெர்பல் ப்ராடக்டாக இருந்தால் நமக்கு சிறந்தது. இதுக்கு பேசிக்காக நம்ம வந்து நலங்கு மாவு பயன்படுத்தலாம். இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, பெரிய பெரிய ஆக்னிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் பஞ்சகல்ப குளியல் பொடி. ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டே வரும்போது சருமத்தில் நிறைய மாற்றங்கள், சரும பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது. ஸோ இதனோட வேறு என்னங்க நம்ம உணவு முறை அப்படின்னு சொல்லும்பொழுது பச்சை பயிறு இது ரொம்ப முக்கியமானது சருமத்திற்கு. ஸோ அந்த பச்சை பயிரை வந்து நம்ம எக்ஸ்டர்னலாகவும் இந்த பச்சை பயிறு பொடி மட்டும் பயன்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்கும். ஏன்னா ஸ்கின் வந்து நமக்கு நல்ல சருமம் க்ளோயிங் வர்றதுக்கு இந்த பச்சை பயிறு மாவு மட்டுமே பயன்படுத்தலாம். இதில் கொஞ்சம் பசும்பால், காய்ச்சாத பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரும்போது ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும். சிலருக்கு வந்து ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பவுடர் நம்ம பச்சை பயிறு மாவு வந்து பாலில் கலந்து டெய்லி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ சருமம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.